ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கூட்டு வட்டி கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு வந்து அசல் ரூ நாலாயிரம் ஆண்டு வட்டி வீதம் ஐந்து சதவீதம் n equal to ஒன்று, அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் இதன் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அரையாண்டுக்கு ஒரு முறை வந்து வட்டி கணக்கிடப்படுது. அசல் வந்து நாலாயிரம் கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து அஞ்சு சதவீதம், n equal to ஒரு ஒரு ஆண்டு. இப்போ நம்ம அரையாண்டுக்கு ஒரு முறைங்கிறதுனால அந்த ஒரு ஆண்டு மேலே ரெண்டு முறைன்னு எடுத்துக்கணும். அஞ்சு சதவீதம் இது அரையாண்டு, அப்போ இதில் பாதி ரெண்டரை சதவீதம்னு எடுத்துக்கணும். அப்போது நாலாயிரம் இன்டு ரெண்டரை சதவீதத்துக்கு நம்ம டேப்லர் காலத்தில் என்னன்னு பார்த்துருக்கோம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்று பை நாற்பது. அப்போ எத்தனை முறை போட்டுக்கணும்? ஒரு ஆண்டு மேலே அரையாண்டுங்கிறதுனால ரெண்டு முறை போட்டுக்கணும். இப்போ நாற்பத்தி ஒன்று பை நாற்பது இன்டு நாற்பத்தி ஒன்று பை நாற்பது. ஓகே, இப்போ இதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது ஏ கிடைக்கும். என்ன கிடைக்கும்? நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிடைக்கும். இந்த நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வந்து மொத்த தொகை. நமக்கு கேட்டிருக்கிறது கூட்டு வட்டி. அப்போ இதுலேருந்து அசலை லெஸ் பண்ணிடணும். நாலாயிரத்தை லெஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி வந்து நமக்கு கூட்டு வட்டி இரநூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ வந்து நான் அந்த டேப்லெட் காலம் வந்து சொல் சொல்கிறேன். அது சில பேருக்கு வந்து புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு புரியாது. நான் ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன், அந்த டேப்லெட் காலம் கொடுத்துருப்பேன், அதை பார்த்துக்குங்க. அதை நான் வந்து எந்த ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், ஐ கார்டுலேயும் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அது ஒரு பேஜ் தான் இருக்குது. அதை மெமரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.